இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள், வணக்கத்துக்குரிய நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் பிரச்சனையும் கவலையும் கண்ணீரையும் இந்த புனிதர்கள் வழியாக ஆண்டவருடைய பாதத்துல சமர்ப்பிப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த புனிதர்கள் நமக்காகவும் நம்மவருக்காகவும் பரிந்து பேசுகிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடனத்தை இந்த நாளிலே ஆண்டவர் நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க முடியாத இந்த நாளிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காரியங்கள், பயணம், வாழ்வு, படிப்பு, முயற்சி, காரியங்கள் அத்தனையும் ஆண்டவர் உடனிருந்து இந்த புனிதருடைய பரிந்துரையோடு ஆசீர்வதிக்கிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நல்ல நிலமாக வாழ வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும். இந்த நாளில் நற்செய்தியில் ஆண்டவர் அந்த விதைகளுடைய உவமையை பற்றியும் நிலத்தை பற்றியும் விதைகளை பற்றியும் மற்றும் களைகளை பற்றியும் அவர் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். ஆண்டவர் விதைக்கக்கூடிய நபர், இந்த உலகம் நிலமாக அவர் கருதுகிறார். ஆனால் விதைப்பவர் அவராக இருந்தாலும் விதைகள் நாம் ஒவ்வொருவரும் தான். ஒவ்வொரு விவசாயியும் நினைப்பது என்ன? நல்ல மகசூல் கிடைக்க வேண்டும், அதன் வழியாக அவருடைய வாழ்வு சிறக்க வேண்டும், அவர் எதிர்பார்ப்பதற்கு மேலாக நல்ல விளைச்சல் கொடுக்க வேண்டும், களஞ்சியம் நிறைய வேண்டும் என்பதுதானே ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாளிலே விதைக்கக்கூடிய நபராக இருக்கின்றார். அவருடைய எண்ணமும் இது என்னுடைய மக்கள், என்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். அதற்கு ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் நேர்மறை சிந்தனைகள் இருந்தால் மட்டுமே நீங்கள் நல்லவர்களாக வாழ முடியும். இந்த நேர்மறை சிந்தனை மட்டுமே உங்களை ஒரு நல்ல ஒரு இயக்கத்துல வழிநடத்தும். ஏனென்றால் இந்த நல்ல எண்ணம் மட்டுமே மன்னிப்பையும் அன்பையும் பகிர்வையும் இரக்கத்தையும் கொடுக்கும். ஏனென்றால் அந்த களைகள் என்று சொல்லக்கூடிய அந்த தீய சக்திகள், தீய எண்ணங்கள், அந்த எதிர்மறை சக்திகள், அந்த வினைகள் அத்தனையும் நம்மை இன்னும் இன்னும் மோசமான நிலைக்கு அழைத்து செல்லும். ஆகையால் நீங்கள் என்னுடைய மக்கள் நேர்மறை சிந்தனையோடு மட்டுமே நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
தீயதுக்கு இடம் கொடாதீர்கள், தீய எண்ணங்களுக்கு இடம் கொடாதீர்கள், தீய இயக்கங்களுக்கு இடம் கொடாதீர்கள், தீய பார்வைக்கு இடம் கொடுக்காதீர்கள். நீங்கள் நல்லவர்கள், எப்போதும் நல்லவர்களாகவே இருக்க வேண்டும். ஆனால் நல்லவர்களுக்கு மத்தியில தீயவர்களும் ஒரு சில காரணங்களை முன்னிட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். ஆனால் அவையெல்லாம் ஒரு நாள் எரிக்கப்படும். நீங்கள் எரிக்கக்கூடிய மக்கள் அல்ல, நீங்கள் என்னுடைய மக்கள். நீங்கள் நல்லவர்கள், இன்னும் வாழ வேண்டும். நீங்கள் நன்றாக வாழ வேண்டும், நல்ல உடலத்தோடு வாழ வேண்டும், ஆரோக்கியமான மனநிலையோடு வாழ வேண்டும் என்றால் உங்களில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவான எனர்ஜியை, அந்த நேர்மறை சக்தியை, அந்த நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள் என்றுதான் ஆண்டவர் இந்த நாளிலே விரும்புகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நிலங்கள் பல விதமாக இருக்கலாம். ஆனால் விதைப்பவர் அல்லது விதைகள் கண்டிப்பாக விதைப்பதற்கு முன்பாக அந்த விவசாயி விதைகளை எல்லாம் நல்ல விதைகளை மட்டும்தானே அவர் தேர்வு செய்து விதைக்கின்றார். பதர்களையும் அல்லது பூச்சி விழுந்ததையும் அவர் கண்டிப்பாக விதைப்பதில்லை. விதைப்பதற்கு முன்பாக அவர் அத்தனையும் சரிபார்த்த பிறகே அவர் விதைக்கச் சொல்கிறார். ஆண்டவரும் இதே போல்தான். நாம் ஒவ்வொருவரையும் நல்லவர்களாகவே அவர் படைத்திருக்கின்றார். நாம் பிறக்கின்ற போதே the best குழந்தைகளாகத்தான் பிறந்தோம். வளர வளர the worst குழந்தைகளாக மாறிவிட்டோம். ஒஸ்டாவே இருக்கக்கூடாது, நம்ம த பெஸ்டா மாறணும் என்பதுதான் ஆண்டவர் இந்த நாளிலே அழைப்பு விடுக்கின்றார். நாம் நூறு மடங்கு, அறுபது மடங்கு, முப்பது மடங்கு பலன் தரக்கூடிய மக்களாக, நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் நல்ல நிலத்தில் நீர் விதைத்த நல்ல கிறிஸ்தவர்களாக வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணம், வாழ்வு, படிப்பு, தொழில், நல்ல உடல்நலம், எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்களை அத்தனையும் உடனிருந்து ஆசீர்வாதமாக அமைத்து கொடுத்து உடைய வல்லமையால் இந்த நாளிலே எங்களை நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராயை நாங்கள் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக, பயனளிக்கக்கூடிய விதைகளாக, நல்ல மகசூலும் விளைச்சலும் கொடுக்கக்கூடிய நல்ல கனிகளாக, மரங்களாக, பயிர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.